என் அன்பு தங்கமே உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை கூறவே அப்பா நான் உன்னை தேடி வந்துள்ளேன் நீ நினைத்தபடியே உன்னுடைய எதிர்காலம் இருக்கப் போகின்றது நீ யாருடன் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அவரையே உனக்கு வாழ்க்கை துணையாக நான் கொடுக்க போகின்றேன் இதுவே இந்த அப்பாவின் மிக பெரிய பரிசாக இருக்கப் போகின்றது நீ எப்பொழுதும் என்னுடைய ஆசைகளை நிறைவேற்றவே மாட்டீர்கள் அப்பா என்னை அழ இருக்கிறீர்கள் நான் இன்னும் எத்தனை நாட்கள் தான் கஷ்டத்தில் மட்டுமே அனுபவித்து இருக்க முடியும் என்று என்னிடம் சண்டை என்னை தேடி வந்து உன்னுடைய குறைகளை கூறி அழுது கொண்டிருந்தாய் அல்லவா என்னுடைய வாழ்க்கை துணையை என்னுடன் எப்படியாவது சேர்த்து வைத்து விடுங்கள் அவர் இல்லாமல் இருந்தால் இருக்கவே முடியாது நான் என்ன பாவம் பண்ணேன் எனக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்கள் கொடுக்கிறீர்கள் நான் உங்களையே நம்பியிருக்கின்றேன் என்று கூறி கண்ணீர் மல்கினாய் அல்லவா உனக்காகவே தங்கமே உன்னுடைய வாழ்க்கை துணையை உன்னிடமே ஒப்படைக்கப் போகிறேன் நீ கேட்டதும் நான் அவரை உனக்கு கொடுத்து முடியாது அல்லவா அவர் எப்படிப்பட்டவர் என்பதை ஆராய்ந்து தெரிந்த பிறகுதானே கொடுக்க முடியும் அதனால் தான் சிறு கால தாமதமாகிவிட்டது அவர் உன்னையே நினைத்து உனக்காகவே பிறந்தவர் பின்பு உன்னை விட்டு வேறு எங்கு செல்ல போகின்றார் உன்னிடமே இனிமேல் அவர் இருப்பார் உன்னை விட்டு அவர் எங்கேயும் செல்ல மாட்டார் உனக்காக பிறந்த உன்னவர் உனக்காக மட்டுமே படைக்கப்பட்டிருப்பவர் என்பதை நான் முழுதாக அறிந்து கொண்டேன் தங்கமே இத்தனை நாட்களாக காலங்கள் உங்களை பிரித்து வைத்து வைத்துவிட்டது இனி விதி நினைத்தாலும் சரி சதி நினைத்தாலும் சரி யாராலும் உங்களை பிரிக்க முடியாது உங்களுக்காகவே உங்கள் அப்பா நான் இருக்கின்றேன் உங்கள் இருவரையும் கூடிய விரைவில் ஒன்று சேர்த்து வைப்பேன் உன்னுடைய பெற்றோர்கள் சொந்தங்கள் அனைவரின் முன்னிலையிலும் என்னுடைய கோவிலில் உங்களுடைய திருமணம் மிக சிறப்பாக நடைபெறப் போகின்றது என்னுடைய ஆசிர்வாதத்தை நீங்கள் முழுவதுமாக அடையப் போகிறீர்கள் பின்பு உன்னுடைய வாழ்வில் வனமும் நனமும் சீரும் சிறப்புமாய் வாழப்போகின்றாய் அனைவரின் மத்தியிலும் ஒரு அங்கீகாரத்தை பெறப்போகின்றாய் இத்தனை நாட்களுக்காக நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே சந்தோஷமாக மாறப்போகின்றது நீ வாழவே கூடாது அவருடன் சேரவே கூடாது என்று நினைத்து கொண்டிருந்த பல பேருக்கு இது மிகவும் எரிச்சலாகவும் கோபமாகவும் இருக்கும் ஆனால் அதை பற்றியெல்லாம் உனக்கு எந்தவித கவலையும் தேவையில்லை உன் அப்பா ஆசீர்வதிக்க நான் இருக்கின்றேன் நீ அதற்காக பின்பு கவலைப்பட வேண்டும் கவலை வேண்டாம் தங்கமே நீ உன்னுடைய வாழ்க்கை துணையோடு சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய் மகிழ்ச்சியோடு உன்னுடைய வாழ்க்கை இருக்கப் போகின்றது அதற்கு உன் அப்பா நான் உத்தரவு தருகின்றேன் நீ எல்லார் மத்தியிலும் நல்ல செல்வமும் பலமும் பெற்று சீரும் சிறப்புமாக இருக்கப் போகின்றாய் என்னுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு உண்டு ஓம் முருகா வெற்றிவேல் முருகா